விவஸ் நீ நான் காதல் நியூ ப்ரோமோ. வீட்டில் அடுத்தடுத்து ஒரு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு பாட்டி சொல்கிறாங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தால் சில பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னுவாங்க. அப்புறம் எல்லாரும் கேட்கும்போது சரிம்மா போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பாட்டி சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக வந்து குலதெய்வ கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அபி ஒரு சூப்பர் பிளான் போடுறாங்க. இவனை ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே பிளான் போடுறாங்க. அபிக்கு சாமியும் வர ஆரம்பிச்சிருது. வந்த உடனே வந்து அங்கே பூசாரி வந்து சில வாக்குகள் கேட்குறாங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ராகவுடைய பாட்டியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய பிரச்சனைகள் வருது, ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்க, நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சுந்தரி வந்து ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் முரளி கிருஷ்ணாவுக்கு வந்து ஐம்பது ஜாட்டடி கொடுக்கணும்னு உடனே முரளி கிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க. இந்த ஜாட்டடி நீங்கள் கொடுத்தாகணும்னு வாங்க. இல்லை இல்லை நான் வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது சாமியோட உத்தரவிட்டு வாங்கலைன்னா அதுக்கப்புறம் பின்னாடிக்கு இதோடைய விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஜாட்டடி எடுக்கிறாங்க. அதை பார்த்து அபி அனு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அபி சூப்பர் பிளான் போட்டிருக்கா அப்படின்னு அனு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.